பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனை அடையாளப்படுத்தக்கூடியது அவர் செய்கின்ற தொழில் அல்லது வேலை அல்லது சாதனை. ஒரு தொழிலை வைத்துத்தான் மனிதனை அடையாளம் காண்பது இந்த சமுதாயத்தின் மரபு. அப்படிப்பட்ட தொழிலை, வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய 10ஆம் பாவத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகளை பற்றி இன்று பார்ப்போம். சந்திரன் 5இல், 10 குடையவர் 9இல், லக்னாதிபதி 10இல் இருக்க பிறந்தவர் மிகுந்த புகழுடன் இப்பூவுலகில் வாழ்வார். 11 குடையவர் 10இல், 10 குடையவர் வலிமையுடன் இருந்து குருவால் பார்க்கப்பட்டால் புகழுடன் கூடிய வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு அமையும். லக்னாதிபதி கேந்திரம் பெற 10இல் சந்திரன் இருக்க 10க்கு திரிகோணத்தில் 10 குடையவர் இருந்தால் மிகுந்த புகழுடன் இப்பூ உலகில் வாழ்வார். சனி 10இல் நீசக்கோளுடன் இருக்க நவாம்சத்தில் லக்னத்திற்கு 10இல் தீய கோள் இருக்க 10 குடையவர் 8இல், 8 குடையவர் 10இல் தீய கோளுடன் இருக்க தீய தொழிலை செய்யும் ஜாதகராக இருப்பார். 10 குடையவர் வீழ்ச்சி பெற 7 மற்றும் 10ஆம் வீட்டில் தீய கோள்கள் இருந்தால் நுனியை வெட்டும் தொழிலுடையவராக இருப்பார். அதாவது மரம் வெட்டுதல், இரும்பை வெட்டுதல், பிளாஸ்டிக் வெட்டுதல், இந்த மாதிரி நுனியை வெட்டக்கூடிய அடிமையான தொழிலை புரிவார் என்று அர்த்தம். 10 குடையவர் 1இல் லக்னாதிபதியும் சந்திரனும் கேந்திரமோ அல்லது திரிகோணமோ இருக்க பிறந்தவர் நற்செயல்களை செயல்படுத்த விருப்பம் கொண்டு அச்செயலை திறம்பட செயல்படுத்துவார். கேந்திரத்தில் 10 குடையவர் உச்சம் பெற அல்லது திரிகோணத்தில் உச்சம் பெற குருவால் பார்க்கப்பட்டால் புனிதமான நற்செயல்களை ஜாதகர் புரிவார். 10 குடையவர் 11இல், 11இல் சுக்கிரன் 10இல் இருக்க ஜாதகர் மதிப்பு மிக்க கற்களுடன், அதாவது வைரம் போன்ற கற்களுடன் வாழ்வார். லக்னாதிபதி வலிமையுடன் இருந்து சந்திரன் உச்சத்தில் குரு மீனத்தில் சுக்கிரனுடன் இருந்தால் எப்பொழுதும் செல்வத்துடன் மிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார். சூரியன், செவ்வாய், சனி, ராகு 11இல் இருந்தால் தொழிலில் முன்னேற்றம் இல்லை. எப்பொழுதும் இவர் செய்யும் அனைத்து தொழில்களும் சுமாரான பலன்களையே தரும்.
பத்துக்குடைய வலிமையுடன் குருவுடன் இருக்க பிறந்தவர் பலவிதமான அணிகலன்கள், பொருட்கள் மற்றும் இன்பத்துடன் வாழ்வார். 11 குடையவர் 10இல், 10 குடையவர் 1இல், 10 11 குடையவர் இணைந்து கேந்திரத்தில் பெற்றால் மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். 9 குடையவர் 10இல், 10 குடையவர் உச்சம். உச்சம் பெற்ற குருவுடன் சேர்ந்திருக்க பிறந்தவர் கௌரவம், புகழ், செல்வம் போன்றவற்றுடன் மிக மிக நல்ல வாழ்க்கையை வாழ்வார். செவ்வாய் சனி 10 குடையவருடன் சேர்ந்து 7இல் இருந்து 7 குடையவர் தீய கோளுடன் இருக்க பிறந்தவர் சின்ன சின்ன செயல்களை செய்வதிலேயே திருப்தி அடைவார். இவரால் பெரிய செயல்களையோ பெரிய சாதனைகளையோ செய்யவும் முடியாது. அதற்குண்டான முயற்சியையும் எடுக்க மாட்டார். 8ஆம் அதிபதியை விட 10ஆம் அதிபதி வலுவற்று ராகுவுடன் இருக்க பிறந்தவர் முட்டாளாகவும் அனைவராலும் வெறுக்கப்படுபவராகவும் இருப்பார். 10 11ஆம் பாவத்தில் தீய கோள்கள் இருக்க ஜாதகர் தன்னுடைய மனம் போன போக்கில் தொழில் செய்வார். அந்த தொழில் வெற்றியடையும் என்று சொல்ல முடியாது. அதாவது அனுபவம் வாய்ந்தவர்களின் சொல்லை கேட்க மாட்டார் என்று பொருள். பத்துக்குடையவர் நற்கோளின் வீட்டிலோ அல்லது அவர்களை பார்வையை பெற்றோ இருந்தால் எப்பொழுதும் லாபகரமான தொழிலை கொண்டு அரசன் போல் வாழ்க்கை அமையும். பத்துக்குடையவர் வலுவில்லாமல் இருந்தால் தொழிலில் தடை ஏற்படும். ராகு கேந்திரம் திரிகோணத்தில் இருந்தால் சமய வழிபாட்டு செயல்களை திறம்பட செய்வார். அறக்கட்டளை, தெய்வ திருப்பணிகள், திருவிழாவை முன்னின்று நடத்துதல் போன்ற சமயம் சார்ந்த செயல்களை மிகவும் திறம்பட செய்வார்கள். பத்துக்குடையவர் உச்சமோ ஆட்சியோ அல்லது நவாம்சத்தில் அவ்வாறு இருந்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியான வாழ்க்கை உடையவர் ஆவார். என்ன நேயர்களே, மனிதனை அடையாளப்படுத்தக்கூடிய வேலை வாய்ப்பினை, தொழிலினை காட்டக்கூடிய 10ஆம் பாவகத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகளை தெரிந்து கொண்டீர்களா? அடுத்து லாபத்தை ஏற்படுத்தும் 11ஆம் பாவகத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.